இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இன்று முதல் தொடங்குகிறது. அதிலும் இந்த இரு அணிகளுக்கான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்திலேயே பலரும் கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு சம்பவத்தை சர்ப்ரைஸாக செய்து காட்டியிருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்தது. அப்படி பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முதல் நான்கு ஓவர்கள் வரை சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது. அதாவது ஒரு நாள் போட்டியில் விளையாடுவது போல முதல் நான்கு ஓவர்களுக்கு இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து விக்கெட் ஏதும் இழப்பின்றி அதிரடியாகத்தான் விளையாடி வந்தது. அந்த சமயத்தில் ஐந்தாவது ஓவரை வீச வந்த முகமது சிராஜ் அந்த ஓவரில் இங்கிலாந்து அணிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் போட்டு வைத்த பிள்ளையார் சுழியை அப்படியே பின்தொடர்ந்து அடுத்த ஆறாவது ஓவரை வீச வந்த நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா அந்த ஓவரில் இவரும் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்த, அதன் பிறகு அதற்கடுத்த ஓவரை மீண்டும் வீச வந்த முகமது சிராஜ் அந்த ஓவரில் நான்கு விக்கெட்டுகளையும் வீழ்த்த, இதனால் இங்கிலாந்து அணியை ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அதாவது வெறும் மூன்று ஓவரிலேயே இங்கிலாந்து அணியின் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி மொத்தமாக சமாதி கட்டிவிட்டது இந்திய அணி. கிட்டத்தட்ட வெறும் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்த இங்கிலாந்து அணி மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட்டாகி இருந்தது. அதுவும் வெறும் ஏழு ஓவர்களில். அதன் பின்னர் பிச்சின் தன்மை பந்துவீச்சுக்கு சாதகமாக இருப்பதை உணர்ந்து இந்திய அணியையும் எளிதாக ஆல் அவுட் ஆக்கி விடலாம் என்று இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் பந்து வீச தொடங்கியது. அப்போது இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் சேர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தனர். அதுவும் இவர்கள் களமிறங்கி இவர்கள் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்து கடைசி பந்து வரையிலும் அதிரடியை மட்டுமே முழு மூச்சாக வெளிப்படுத்தினார்கள். ஏனென்றால் இங்கிலாந்து அணியின் எந்த ஒரு பவுலரையும் செட்டிலாகிவிடக்கூடாது என்பதற்காக அனைத்து பவுலர்களையும் அடித்து விளாசி வந்தனர் இந்த இருவரும். இதனால் முதல் இன்னிங்ஸிலேயே இந்திய அணி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரன்கள் வரை குவித்துவிட்டது. இந்த ரன்கள் என்பது டெஸ்ட் வரலாற்றில் மிகவும் அதிகம். அதாவது ஒரே நாளில் ஒரு அணி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுப்பது என்பதே மிகவும் அரிதான விஷயம். அதுவும் இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்து முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன பிறகு அதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்து இவ்வளவு ரன்களை எடுப்பது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாதுங்க. ஆனால் அப்படிப்பட்ட விஷயத்தை சாத்தியமாக்கி காட்டியது இந்திய அணியின் இவர்களுடைய அதிரடிதான். அதுவும் இந்த தொடரை முன்னிட்டு நடைபெற்று வந்த வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகள் மோதிய முதல் டெஸ்ட் போட்டியில்தான் இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருந்தது இந்திய அணி. ஆகவே அதே போல இன்றைய தினமும் அதிரடியில் இந்திய அணி வெளுத்து வாங்கும் என்றே எதிர்பார்க்கலாங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.